ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான ஆனந்தமான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நெஞ்சார்ந்த இந்த சிவஸ்ரீ உங்களோடு. இன்னைக்கு நம்ம பேச போறது guru vakra peyarchi. இந்த guru vakra peyarchi இந்த 2024 இந்த எண்ட் ஆஃப் the பீரியட்ல வருது. இப்ப இந்த வக்கரகதி காலத்துல நாம குருவை கவனிக்கணும். குருனா யார்? முதல்ல பயம் இருக்கக்கூடாது. நம் மனம்தான் நமக்கு முதல் குரு. நம் மனம்தான் நமக்கு குரு, நம் அறிவு தான் நமக்கு குரு, நமது காலம்தான் நமக்கு குரு, நமது செயல்தான் நமக்கு குரு. அப்புறமா தான் மனுஷாலாம். குருனா வேற யாரோ கிடையாது, நாம தான். டெய்லி காலையில ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுத்துக்கணும். இந்த எல்லையை நான் தாண்டக்கூடாது, இந்த எல்லைக்கு உட்பட்டு நான் இருக்கணும். இதுதான் குரு உபதேசம். அப்ப அந்த குரு நாம என்ன பண்றோம், இந்த காலகட்டத்துல நம்ம ராசியில எந்த ராசியில பிறந்தாலும் ஒரு நமக்குன்னு ஒரு வகுத்து கொள்ளக்கூடிய திட்டங்களை வகுத்துக்கிறோம். இப்படி வகுத்துக்கிட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய செய்திகள் நமக்குள்ள இருக்கும், நமக்குள்ள நம்பிக்கை வந்துடும். பயம் எப்ப வருது? யாரையாவது நம்பும் போதுதான். இந்த guru vakra peyarchi காலத்துல யாரையும் நம்பாதீங்க. இது ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன், யாரையுமே நம்பாதீங்க. குரு கெடுக்க வரல, குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்வை கோடி நன்மை. குரு இருக்கும் இடத்திலே ஒரு மனிதன் இருந்தால் அவன் குருவுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டுமே தவிர குருவை தாண்டி வளர முடியாது. இது நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப குரு பார்க்கறதா நல்லதே தவிர குருக்கு கட்டுப்பட்டு நம்ம இருந்துகிட்டே இருந்தோம்னா நமக்கு முன்னேற முடியாது. இப்ப என்ன பண்றாரு, இந்த குரு வக்கர பயிற்சியில நமது முன்னேற்றுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உனக்குள்ள இருக்கக்கூடிய சபதங்களை நிறைவேற்றுவதற்கு நமக்குள் குரு நமக்கு அனுகிரகம் பண்றார். இப்ப நீங்க ஏதாவது சபதம் எடுத்துக்கலாம், அது உங்களுக்கு அனுகிரகமாகும். எடுத்துக்கலாமா? இந்த விஷயத்தை நான் செய்ய போறேன், இந்த விஷயத்தை நான் நடத்த போறேன்னு சபதம் எடுங்க. நிச்சயமா குரு உங்களுக்கு அருள்பாலிக்க போறார். இந்த guru vakra peyarchi மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. உள்ளம் ஒரு கோயில், உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள் மீன ராசிக்காரர்கள். உள்ளத்தையே கோயிலாக வைத்திருப்பவர்கள். குறை சொல்லி வாழ்பவர்கள் உலகத்தில் எத்தனையோ பேர். பல குறைகளை களைந்து அந்த இடத்தில் நிறைகளை அள்ளி தருபவர்கள் மீனராசிக்காரர்கள். உண்டா இல்லையா? உண்டுதானே. குறைன்னு பார்க்க போனா குடும்பத்தில் உள்ளவங்களை எடுத்து பார்த்தாலே நிறைய இருக்கும். அப்புறம் பழகுனவங்க, அப்புறமா பேசினவங்க, அப்புறம் ஒன்றும் குறைக்கு பஞ்சமே கிடையாது, மூட்டை மூட்டையை அள்ளலாம். ஆனா அவன் ஏதோ நேரம் கட்டுற நேரம் செஞ்சு விட்டான், பேசி விட்டான், போ போ, அனுப்பு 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 அப்படின்னு எல்லாத்தையும் அப்படி தள்ளி விட்டு போயிட்டு இருக்கிற ஒரே நபர் மீனராசிக்காரர்கள். ஆனாலும் ஒன்னே ஒண்ணுக்கு மட்டும் இன்னமும் தேடிக்கொண்டு இருக்கிறீர்கள், எனக்கான அங்கீகாரத்தை இறைவா கொடு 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 அப்படின்னு அந்த அங்கீகாரத்தை தேடி போறவர்கள் தான் மீனராசிக்காரர்கள். அதாவது பசி ஒரு மனுஷனுக்கு அடங்கிடும், பணம் கூட, பண ஆசை கூட ஒரு மனுஷனுக்கு அடங்கிடும், பதவி ஆசை கூட ஒரு மனுஷனுக்கு அடங்கிடும். ஆனா எனக்கு அங்கீகாரம்ங்கிறது ஒண்ணு இல்லாம நான் அடங்க மாட்டேன் என்ன அந்த அங்கீகாரத்திற்காக உங்களுடைய பயணத்தை நீடித்த பயணமாக மாற்றிக்கொண்டு போய்கொண்டே இருப்பவர்கள் மீனராசிக்காரர்கள். அதுவும் யாராவது ஒரு வார்த்தை குறை சொல்லிட்டாலோ, இல்லை அவங்கள வந்து உங்களை மெரிக்கிற மாதிரி கழுத்தை மெரிக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்திட்டார்களோ, அவர்களிடத்தில் வாழ்ந்து காட்டணுங்கிற அஞ்ஞானம் உங்களுக்கு அப்படியே துடிக்கும். அதுதான் மீனம். மீண்டும் அந்த இடத்தை நான் பிடிக்க வேண்டும், மீண்டும் அந்த இடத்துல நிலைநிறுத்த வேண்டும், எனக்கு பட்டம் கிடைக்குதோ பதவி கிடைக்குதோ இல்லையோ, நான் விட்ட இடத்தை பிடிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். அந்த மீனத்திற்கு ஏன் இந்த வைராக்கியம், ஏன் இந்த விஷயம் அப்படின்னா, குரு ஆட்சி, சுக்கிரன் உச்சம். ஒரே ஒரு மைனஸ் மீனத்திட்ட, அங்க புதன் நீசமா இருக்கிறதுனால யாரை நம்புறது, யாரை நம்ப கூடாது, எந்த பயணத்துல போறது. சின்ன மண் குதிரையை நம்பி உங்க வண்டி ஓடும். கொஞ்ச நாள் கழிச்சுதான் தெரியும், ச்சே ஒரு மண் குதிரையில வண்டி ஓட்டிருக்கங்க, தெரியலங்க, அது நான் நல்ல குதிரை நினைச்சு ஏறி உட்கார்ந்துட்டேன், அது பார்த்தா என்னை ஏமாத்திருக்கு, அந்த அளவுக்கு நமக்கு ச்சே வேலை செய்யலைங்க அப்படின்னு கடவுள்கிட்ட போய், கடவுளே என் கந்தா கடம்பா கதிர்வேலா முருகா என்னை இப்படி ஏமாத்திட்டியே அப்படின்னு போது முருகன் சொல்லுவாரு, நான் உனக்கு பக்கத்துல நல்ல குதிரையும் வச்சிருந்தேன், மண் குதிரையும் வச்சிருந்தேன். நல்ல குதிரை கொஞ்சம் அழுக்கா இருந்தது, ஆனா அதுல ஏறாம மண் குதிரையில ஏறினது ஓன் குத்தம், ஓன் ஜாதக நேரம். இப்ப உணர்ந்த பத்தியா உனக்கு நான் திருப்பி நல்ல குதிரையை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறேன், ஆனா அழுக்காதான் இருக்கு அந்த குதிரை, ஏறு, நீ ஓடும் பொழுது அதுல ஏறி உட்கார்ந்து ஓடும் பொழுது அதுல உள்ள அழுக்கு அந்த மண்ணெல்லாம் அந்த குதிரையை விட்டு நீங்கிடும், பளிச்சு நீயும் வெளியில வருவ, குதிரையும் வெளியில வரும்ன்றார் முருகன். இதுதான் உண்மை, இதுதான் குரு. அப்ப இந்த குரு உங்க ஜாதகத்துல மூன்றாம் இடத்துல முக்காலத்தையும் உணரக்கூடிய சக்திகளை உண்டாக்குறார். முக்காலமும் கடந்தது, நடப்பது, நடக்க போவது, எங்க ஏமாந்தோம், யாருகிட்ட ஏமாந்தோம், இனிமே ஏமாறாம இருக்கணும், இவ்வளவுதான் வித்தியாசம். ஏமாற்றத்தை தூக்கி எறிஞ்சிட்டு ஏகாந்தமா இருக்கணும்னு குரு உங்களுக்கு அப்போ உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். அவர் உங்களுக்கு வந்து கை கொடுக்கிறார்.
ஒரு மனிதனுக்கு முக்காலமும் உணர்ந்துட்டாலே அவன் பெரிய மனுஷங்க. அதானே உண்மை. முக்காலமும் உணர்ந்துட்டாலே பெரிய மனுஷன். அப்ப முக்காலத்தையும் உணர்த்தக்கூடிய தன்மையை குரு உங்களுக்கு கொடுத்து, குரு பலனை கொடுத்து உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கிறார். இப்ப என்ன, சனி இந்த பக்கத்துல ஏழரையில இருப்பார், இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா குரு 3ல இருக்கார். நல்ல பக்குவம் கிடைக்கும். அவசரப்படுறதுனால எதுவும் நடக்காது அப்படின்னு மீனராசிக்கு நல்லா புரிய வச்சிருவார் குரு. நாம தப்பான மண் குதிரையில தான் ஏறணும் அப்படிங்கிறத குரு புரிய வச்சிருவார். அடிக்குது பாருங்க கௌலி, உண்டா இல்லையா? காதுல கேட்டீங்களா? இப்போ கடவுளை இப்ப தப்பான குதிரையை காட்டிட்டாரு, நல்ல குதிரையை பக்கத்துல வச்சிருக்கிறாரு. நான் ஏற தயாரா இருக்கிறேன். என் ஐயனாரப்பன், என் குலதெய்வம், என் முனீஸ்வரன், என் கருப்பண்ண சாமி எனக்கு காப்பாத்தும். இந்த நம்பிக்கையோடு குலதெய்வ ஆசீர்வாதத்தோடு மீனராசிக்காரர்கள் இந்த நல்ல குதிரையில ஏறுற நேரம் வந்துருச்சு. சித்தம் தெளியுது. ஒரே ஒரு தடவை மீனராசிக்காரர்கள் பழனி ஆண்டவனை போய் பார்த்துட்டு வாங்க. பைத்தியமெல்லாம் தெரிஞ்சிருவான். பண பைத்தியம், பாச பைத்தியம், பதவி பைத்தியம் எல்லாம் முடிஞ்சிடும். என் தகுதி எனக்கு தெரிஞ்சிடும், என்ன இனிமே அவன் உயர்த்த போறான். மீனராசிக்காரர்களே, முருகனுக்கு அடிபணியுங்க. உங்க புத்திசாலித்தனத்தால் உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்க போகுது. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாம நம்ம வாழ்க்கையை மாத்திட்டோம், நம்பிட்டோம், நிழலை நம்பிட்டோம், நிஜத்தை நம்பல. நிஜம் உயர்ந்தது, நிழல் பக்கத்திலேயே இருக்கிறோம். நல்ல கவனிங்க, நிழல் பக்கத்திலே இருக்கும். அப்ப பக்கத்துல இருக்கிறது அத்தனையுமே நிழல். நம்பாத. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நம்பாத. பக்கத்துல இருக்கிறது எல்லாமே நிழல், நிழலை நம்பாத. நீ நவுந்தா நிழலை நவுந்துரும். நிஜம் தூரத்துல இருக்கும், ஆனா நம்பு. நிஜத்தை தேடி நீ போ ராஜா, நல்லா இருக்கும் ராஜா. குரு உன்னை கெடுக்கல ராஜா. மூணாம் இடத்துல குரு சித்தத்தை தெளிய வைக்கிறார் ராஜா. மீன ராசிக்காரர்களோட சித்தம் தெளியப்படுகிறது. எல்லாரும் சொல்லுவாங்க அமிர்த யோகத்தில் ஒரு காரியத்தை செய் அப்படின்னுவாங்க. நான் சொல்லுவேன், சித்த யோகத்தில் செய்டா தம்பி, நல்லா இருக்கும். அமிர்த யோகம் என்னைக்கு எப்ப இருக்கும்னு சொல்ல முடியாது. சித்த யோகம் என்னைக்குமே நிலைத்து இருக்கும். என் சித்தம் எனக்கு மனத்தெளிவு இருந்துட்டுன்னா என்னைக்குமே எனக்கு அமிர்த யோகம் தான். நல்ல அமிர்தத்தை இவ்வளவு கையில கொடுக்குறோம் சார், நல்ல இவ்வளவு அமிர்தம் சாப்பிட முடியுமா? ஒரு சாதாரண ஸ்வீட்டே ஒரு அளவுக்கு மேல சாப்பிட முடியாது. அமிர்தம் இனிப்பு கடல் அவ்வளவுத்தையும் சாப்பிட முடியுமா? முடியாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு வைக்க முடியும். ஆனா சித்தம் இருந்ததுன்னா அந்த அமிர்தத்தை எல்லாருக்கும் யார் யாருக்கு கொடுக்கணுமோ கொடுத்துட்டு எனக்குள்ள சுவையை எடுத்து நான் சாப்பிட முடியும். எனக்கு தெளிவு தான் வேண்டும். இந்த தெளிவை குரு இப்ப கொடுக்கிறார். மீனத்திற்கு தெளிவு பெறக்கூடிய நேரம், நல்ல நேரம், குரு சப்போர்ட் பண்ணக்கூடிய நேரம். உங்களுக்கான எதிர்கால திட்டத்தை இப்ப கரெக்டா போடுங்க. வருங்காலத்துல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தயாராக இருக்கு. இடம் மாற்றம், தொழில் மாற்றம், அதே மாதிரி கல்வியில மாற்றம், அரசியல்ல மாற்றம். நீங்க கீழே இறங்கல, நீங்க இப்போதைக்கு தவறான பாதையை கொண்டு போகணும். இப்ப நல்ல பாதை ஆண்டவனே காட்டுறான். உங்களுக்கு ஹை பிச்சில் சக்சஸான ஒரு டீம் மேனேஜ்மெண்ட்ல டீம் ஒர்க்கோட உங்க லைஃப் சக்சஸ் ஆக போகுது. வாழ்த்துக்கள் பிளே தமிழ் நேயர்களே. மீன ராசிகளை பிறந்தவர்கள் உயர்ந்த தருணத்தை அடைவதற்கு குரு இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்கெட்ச் போடுறாரு. அந்த ஸ்கெட்சை நீங்க பயன்படுத்துங்க, நீங்க சக்சஸா வருவீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். குருவருளும் திருவருளும் எங்கள் பிளே தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஆனந்த குரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். guru vakra peyarchi பத்தி நாம டீட்டெயிலா பார்த்திருக்கிறோம். இந்த guru vakra பயிற்சியினால யாருக்கும் எந்த பாதிப்பும் வராம இருக்க என்னங்க செய்யணும், எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிடுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப சிம்பிள், குரு வழிபாடு. வியாழக்கிழமை, பிரதி வியாழக்கிழமை, நீங்க மேஷமா இருக்கட்டும், ரிஷபமா இருக்கட்டும், மிதுனமா இருக்கட்டும், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், எந்த ராசியாக இருந்தாலும், நம்ம எந்த ராசியில பிறந்து எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் வியாழக்கிழமை இந்த 116 நாட்கள் ஒரு தவ வாழ்க்கைன்னு சொல்லுவா. இந்த தவ வாழ்க்கையில குரு பகவான் ஆலயத்திற்கு சென்று சிவாலயத்தில் இருக்கக்கூடிய குருவை போய் வணங்கி ஒரு 10 நிமிஷம் அந்த குரு கிட்ட உட்கார்ந்துட்டு வரணும். அவ்வளவுதான். நீங்க தட்சிணாமூர்த்தி கிட்ட உட்காரலாம், நவகிரகத்தில் இருக்கிற குரு கிட்ட உட்காரலாம். ஆனா தட்சிணாமூர்த்தி ரொம்ப பெஸ்ட். எங்க குரு தானே பயிற்சி அடைகிறார், தட்சிணாமூர்த்தி ஏன் உட்கார்றோன்னு கேட்கலாம். இது எல்லாருக்கும் உள்ள ஒரு சந்தேகம்தான். தட்சிணாமூர்த்தி சன்னதி எங்கேயுமே விசாலமா இருக்கும், குரு சன்னதி விசாலமா இருக்கார். புரிகிறதா? எங்க உட்கார்ந்தாலும் குரு உங்களை பார்ப்பார். அதனால தட்சிணாமூர்த்தி சன்னதியில உட்கார்ந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. ஒரு ஞானம், தவம், ஒரு 10 நிமிஷம் வியாழக்கிழமையில ஒதுக்குங்க. நிச்சயமா சொல்றேன், நம்ம எல்லாருக்குமே நல்ல மாற்றம் ஏற்படும். குரு வலிமையை கொடுப்பார். அது மாதிரி இந்த 116 நாட்களுக்குள்ள இந்த குரு பிப்ரவரி மாசம் நிவர்த்தியை முடியுது, வக்கர நிவர்த்தி முடிகிற காலம் பிப்ரவரி. அதுக்குள்ள வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை உங்க கையால ஊற வச்சு உங்க கையால கோத்து குருவுக்கு கொடுக்கலாம். கொண்டக்கடலையே நாம நிவேதியம் செய்து ஒரு 10 பேருக்கு கொடுக்கலாம் வியாழக்கிழமையில. இதெல்லாம் செஞ்சு வாங்க. வியாழக்கிழமை அவசியம் எல்லாரும் எல்லோ அல்லது சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க. இந்த குரு சகாயம் நிறைய நடக்கும். எல்லாருமே 12 ராசிக்காரராலுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை எல்லோ அண்ட் சாண்டல் இந்த கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. ரொம்ப பெஸ்ட்டாக இருப்பீங்க. இந்த guru vakra peyarchi யாரையும் சிரமப்படுத்த மாட்டார். குரு நமக்கு அநேக கோடி ஆசீர்வாதங்களை கொடுக்க போறார். அதனால பயம் இல்லாம தெளிவா நம்ம இருக்கலாம். தெளிவா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம், தவம் இருக்கணும், அவ்வளவுதான். என்ன நினைக்கிறீங்களோ அதை பாசிட்டிவா நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோடு நினைங்க, பயம் இல்லாம நினைங்க, கண்டிப்பா அது நடக்க போகுது. வாழ்த்துக்கள் பிளே Tamil நேயர்களே. மீண்டும் பிளே Tamil சேனல்ல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் சிவஸ்ரீ. வாழ்த்துக்கள்.